தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கேள்விக்கு மா. சுப்பிரமணியன் அமைச்சர் அவர்கள் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. முதலமைச்சர் ஏன் அரசு மருத்துவமனைக்கு செல்லவில்லை? உயர் பதவியில் இருப்பவர்கள் அரசு மருத்துவமனைக்கு சென்றால் சாமானியர்களுக்கு இடையூறு ஏற்படும் என்பதால் தான் முதலமைச்சர் தனியார் மருத்துவமனைக்கு சென்றாங்க அப்படிங்கிறத பதில் கொடுத்துருக்காங்க மா. சுப்பிரமணியன் அமைச்சர். ஸோ மா. சுப்பிரமணியன் அமைச்சர் அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம்.
தனியார் மருத்துவமனைக்கு நிகராக அரசு மருத்துவமனைகள் அஹ், வளர்ச்சி பெற்று வருதுன்னு சொல்றாங்க. ஆனா முதலமைச்சர் ஏன் தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு போனாருன்னு சொல்லிட்டு தமிழிசை கேள்வி எழுப்புறாங்க.
இப்போ மரியாதைக்குரிய தமிழிசை அவர்கள் ஏற்கனவே ஆளுநராக இருந்தவர். அவர் ஆளுநராக ரெண்டு மாநிலங்களில் பொறுப்பேற்றிருந்தார். இந்த ரெண்டு ஐந்தாண்டு காலத்தில் அவருக்கு எந்த உடல்நல குறைவும் வந்திருக்க வாய்ப்பில்லை. இருந்திருந்தால் அவர் எங்கே போயிருப்பார் என்பது ஊருக்கு தெரிந்திருக்கும். இப்போ ராஜ்நாத் தமிழ்நாட்டின், இது இந்தியாவின் உள் டிஃபென்ஸ் மினிஸ்டர், அவருடைய துணைவியார் கூட தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. அவங்க எங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க? கோவையில் ஒரு தனியார் மருத்துவமனையில். பெருமதிப்பிற்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய சகோதரர் கூட தமிழ்நாட்டில் வந்து சிகிச்சை பெற்றதாக இன்றைக்கு இருக்கிறது. அவரும் தனியார் மருத்துவமனையில். தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெறக்கூடாது என்பதல்ல. ஒரு உயர் பொறுப்புகளில் இருப்பவர்கள் அரசு மருத்துவமனைக்கு போகும்போது அங்கே பொதுமக்களுக்குரிய இந்த சேவைகள் பாதிக்கப்படும் என்பது, அவர்களுக்குரிய அந்த பாதுகாப்பு, அந்த மாதிரியான விஷயங்கள் அரசு மருத்துவமனைகளில் மேற்கொள்ளப்படுகிற போது பொதுமக்களுக்கு அந்த மருத்துவ சேவைகளுக்கு இடையூறு ஏற்பட்டிடக்கூடாது என்பதால் தான் தனியார் மருத்துவமனைகளுக்கு போகிறார்களே தவிர தனியார் மருத்துவ சேவை, அரசு மருத்துவ சேவை இது மாதிரி அதெல்லாம் பிரித்து பார்க்கக்கூடாது. அரசு மருத்துவ சேவை என்பது இன்றைக்கு மிக சிறப்பாக இருக்கின்ற காரணத்தினால்தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே திங்கள் ஏழாம் தேதிக்கு முன் வந்த மருத்துவம் பார்க்க வந்த அந்த பயனாளிகளின் எண்ணிக்கையை விட இப்பொழுது மூன்று மடங்கு தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகளில் கூடியிருக்கிறது.
சார், சிஎம் டிஸ்சார்ஜ் எப்போ சார்?
மருத்துவ அறிக்கை கொடுத்துருவாங்க.